ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கிரீன் தமிழா. இனி நம்ம மூவியில் pindam படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். pindam 2024 தமிழ் டப்புல வெளிவந்த ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. ஸ்ரீராம், உஷாரா, ஈஸ்வரராவ் மற்றும் படத்தை பற்றி நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தோடைய கதையை பார்த்துடலாம். இந்த படத்துடைய லொக்கேஷன் 1970ல நடக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த படத்துடைய ஹீரோடைய குடும்பம் ஒரு பழமையான ஒரு வீட்டில் வந்து குடிபெயர்வாங்க. அந்த வீட்டில் ஏகப்பட்ட அமானுஷ சம்பவங்கள்லாம் நடக்கும். பேய் இருக்கும். அந்த பேய் இவங்களை போட்டு பாடா படுத்தும். எப்படியாவது இந்த பேய்கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டிலேருந்து எஸ்கேப் ஆக பார்ப்பாங்க. ஆனால் விடாது. அந்த பேய் ஒரு கமிட்மெண்ட் ஒன்று கொடுக்கும், நீங்கள் போகாதீங்க, போனீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும். இப்போ இறுதியில் ஹீரோடைய குடும்பம் எப்படி அந்த பேய்கிட்ட இருந்து தப்பிச்சது, அந்த வீட்டை விட்டு அவங்க வெளியேறினாங்களா இல்லையா, அந்த பேயோடைய பிளாஷ்பேக் என்ன, இறுதியில் என்ன ஆச்சு அப்படிங்கிறதா இந்த படத்துடைய ஒன்லைன். இப்போ இந்த படத்துடைய பாசிட்டிவ் பார்த்துடலாம். பாசிட்டிவ்னாவே இது நடிச்சது எல்லாமே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. தமிழ் டபுள் வாய்ஸ் நீட்டாக இருக்கும். ஒவ்வொரு கேரக்டருக்கும் சூப்பரான தமிழ் டப்பிங் கொடுத்துருக்காங்க. அதுவும் அந்த ஹீரோலாம் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற போராடணும், அந்த கேரக்டர் சும்மா பக்காவாக பண்ணியிருப்பாங்க. அந்த குழந்தைங்க ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்களும் செம்மையாக பண்ணியிருப்பாங்க. ஹீரோயின் இப்போ எல்லாருமே வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. பியூஜி மியூசிக் சூப்பராக இருக்குது. ஏன்னா பியூஜி மியூசிக் நம்பி தான் அந்த படம் ஓடுற மாதிரியே தெரியும். அந்த அளவுக்கு ஹாரர் மியூசிக்லாம் செம்மையாக கொடுத்துருப்பாங்க. ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பயமுறுத்த ட்ரை பண்ணியிருப்பாங்க, பயமுறுத்திருக்காங்க. அதே மாதிரி கடைசி வரைக்கும் அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்கை செம்மையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதுவும் அந்த பேயோடைய பிளாஷ்பேக்லாம் வரும், என்னடா இது அப்பா இப்படி இருக்கே அப்படிங்கிறது தான் இருக்கும். கரெக்டாக ப்ராக்டிக்கலாக யதார்த்தமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு படத்தில் பிளாஷ்பேக் வந்து சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். இங்கே அப்படி இல்லை, பேயோடைய பிளாஷ்பேக் சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்மளை வந்து ஈஸியாக அந்த எமோஷனாக கனெக்ட் ஆகுது. இப்போ இந்த படத்துடைய மைனஸை பார்த்துடலாம். இந்த படத்துடைய மைனஸ்னாவே ஸ்டோரி லைன் தாங்க. ஏன்னா இதே மாதிரி தமிழ் சினிமாவில் ஹாலிவுட்டில் பார்த்து பல ஏகப்பட்ட கதையை நம்ம பார்த்துட்டோம். காஞ்சூரியன் அந்த டெம்ப்ளேட்டில் தான் இந்த ஹாரர் சீன்ஸ்லாம் இருக்குது. ஏன்னா என்னடா அது பொல்லியும் போய் இதே மாதிரி பயமுறுத்திட்டே இருக்குதா, இந்த மியூசிக் தான் வேறு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அதை கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இவங்களாவே ஏதாவது ஒரு இது கொடுத்துருக்கலாம். ஏன்னா சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ப்ரிடிக்டபிளாக இருக்குது. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, இது இந்த படத்தில் பார்த்த மாதிரி இருக்குதா, ஆமாடா இது ஹாலிவுட் படத்தில் பார்த்த மாதிரி இருக்குதா அப்படிங்கிறது தான் இருக்குது. அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி இவங்களா ஏதாவது ஒரு டெம்ப்ளேட்டில் கொண்டு போயிருக்கலாம். ஏன்னா பார்த்து பழக்கப்பட்ட அதே ஹாரர் டெம்ப்ளேட் தான் நிறைய ஹாலிவுட் படத்தில் பார்த்தாச்சு. பார்க்கும்போது அப்படிதான் இருக்குது. இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாம், கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். இருந்தாலும் அந்த மாதிரி சீன்ஸில் எதுவுமே இல்லை. அந்த ஹாரர்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் ஃபேமிலியோட பார்க்காம வேணாங்க, நீங்களும் முடிவு பண்ணிக்கங்க. மொத்தத்தில் படம் எப்படி சூப்பராக இருக்கா சுமாராக இருக்குன்னா, இந்த படம் நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே தான். ஆனால் புள்ளி புள்ளி திரும்ப திரும்ப செகண்ட் ஹாஃப் அதே சீன் வரனால இந்த படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் மூவி தான் நான் உங்களுக்கு படம் சஜஸ்ட் பண்ணுறேன். இதே மாதிரி மற்ற ஒரு புதிய மூவி ரிவ்யூ சந்திப்போம். உங்கள் கவி பாரதி.